Zeal healing நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, Reiki grand master, tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான angels message என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மெசேஜ் பார்க்குறவங்க 678 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க. நீங்க எங்கேயாவது அடிக்கடி 678 பார்க்குறீங்கனாலும் இந்த ஏஞ்சல் நம்பரோட மீனிங் என்ன அப்படின்னா, இப்போ நீங்க ஒரு விஷயத்த வந்து ஹாபியா செஞ்சுட்டு இருக்கீங்க, இது வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஒரு கிராஃப்ட் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், ஒரு கிராஃப்ட் ஒர்க்கா இருக்கலாம், இல்ல ஒரு குக்கிங்கா இருக்கலாம், ரொம்ப பேஷனேட்டா உங்களுக்கு பிடிச்ச வேலை ஒரு டிராயிங் பண்றதா இருக்கலாம். ஸோ அதை வந்து நீங்க மணி மேக்கிங்கா பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கிரியேட் ஆக போகுது. நீங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டு அந்த பேஷனுக்குள்ள அப்படியே அது வந்து பேஷனா இப்ப மாத்திட்டீங்க. ஸோ உங்களோட ஸ்கில் டெவலப்மெண்ட்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அதுக்கு வந்து அதை மணியா கன்வெர்ட் பண்ணி உங்களோட லைஃப்பை வந்து செட்டில் பண்றதுக்கு ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸ் இந்த இடத்துல ஸ்ட்ராங்கா இருக்கு. அப்படின்ற பட்சத்துல இந்த நம்பர் உங்களுக்கு அடிக்கடி கண்ணில் பட ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாம் நினைச்சு நீங்க 678 ஏஞ்சல் நம்பரை கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. ஓகே, இந்த வாரத்துக்கு உண்டான ரீடிங் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரெய்க்கியோட கிளாஸ் லெவல் 1 வந்து 26th March month, 27th, 28th இந்த 3 நாள்ல ஜூம் கிளாஸ்ல லைவா நடக்க போகுது. யாரெல்லாம் லைஃப்ல மேஜிக் பார்க்கணுமோ கண்டிப்பா ஜாயின் பண்ணுங்க. இப்போவுமே 50% ஆஃபர்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா நிறைய பேர் அது இந்த மாசம் ஜாயின் பண்ணல முடியல, நெக்ஸ்ட் மந்த் ஜாயின் பண்றோம், இந்த ஆஃபர் வேணும்னு அவங்க கேட்கறனால எங்களால எதுவுமே பண்ண முடியல. அதே ஆஃபர்ல இருக்கு. ஸோ கண்டிப்பா ஜாயின் பண்ணுங்க. வீட்டுக்கு ஒருத்தராவது பண்ணுங்க. யாரெல்லாம் கத்துக்கிட்டீங்களோ அவங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட லைஃப்ல வந்து கத்துக்க சொல்லுங்க. அப்ப அவங்க நீங்க யாருக்கு சொல்றீங்களோ அவங்களுக்கு அவங்களோட லைஃப்ல நீங்க தான் ஒரு ஏஞ்சலா இருப்பீங்க லாங் டைம்ல பாக்குறப்போ. ஏன்னா அந்த ஒரு மாற்றத்தை வந்து ரெய்க்கி நம்மளோட லைஃப்ல வந்து கொடுத்துரும். அதே மாதிரி இந்த டைம்குள்ள வந்து பிரதோஷமும் வருது. ரொம்ப நல்ல டைம் இந்த செஷன் 26, 27, 28. ஸோ யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீன்ல இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த வாரத்துக்கு உண்டான angels message பார்க்கலாம். நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 இந்த 3 நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பரை ஸ்ட்ராங்கா நினைச்சுக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான angels message. இப்ப நம்பர் 1 நினைச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் 1 நினைச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 1 நினைச்சவங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல நிறைய டிஃபிகல்டிஸை கிராஸ் பண்ணி வந்துட்டு இருக்கீங்க. ரொம்ப சீக்கிரத்துல அந்த வேர்ஸ்ட் டைமு, ரொம்ப பிரச்சனைகள் பார்த்தது அதெல்லாம் கிராஸ் பண்ணி வரப்போறீங்க. ரொம்ப தூரம் அதை கிராஸ் பண்ணி போக போறீங்க. இது வரைக்கும் அப்பாடா பார்த்ததெல்லாம் போதும், இனிமேல் என் லைஃப்ல இந்த மாதிரி பிரச்சனைகளே பார்க்க கூடாதுன்ற இருக்க உங்க மைண்ட் செட்லாம் கரெக்டா இருக்க போது அந்த பிரச்சனைகள்லாம் திரும்பி கூட பார்க்க மாட்டீங்க. இனிமேல் வரக்கூடிய டைம் வந்து ஒரு ரொம்ப பெட்டர் டைமா இருக்க போது. ஸோ அந்த மாற்றங்கள் ஏற்படுறப்போ நிறைய சேலஞ்சஸ்லாம் வந்து இந்த டைம்ல வந்து நீங்க பண்ணுவீங்க. அதெல்லாம் தாண்டி பெரிய பிரச்சனைகளை தாண்டி உங்களோட டிஃபிகல்டிஸை தாண்டி வரப்போறதுக்கு உண்டான டைம் பீரியடா இருக்கு. அந்த மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு நீங்க வேண்ட தெய்வங்களும் ஏஞ்சல்ஸும் உங்களோட கூட வந்து இருக்காங்க. நீங்க வந்து ஒரு பறந்து போற நிலைமையில, அதாவது இந்த இடத்துல இருந்து வேற நாட்டுக்கு வந்து பேர்ட்ஸ் எல்லாம் வந்து மைக்ரேட் ஆகி போகும்ல, அந்த மாதிரி ஒரு பறந்து போற நிலைமைக்கு உங்களை தூக்கிட்டு போய் லேண்ட் பண்ணி விடுற, ஒரு ஃபிளைட்ல ஏத்திட்டு போய் லேண்ட் பண்ணி விடுற வேலையை வந்து ஏஞ்சல்ஸ் பாக்குறாங்க. ஸோ நீங்க கான்பிடென்ட்டா இனிமேல் இந்த சேம் பிரச்சனையை நம்ம வந்து லைஃப்ல ஃபேஸ் பண்ண போறது இல்லை, இப்ப அதுல இருந்து கடந்து வந்துட்டு இருக்கோம், இனிமேல் பெட்டரா நம்மளோட லைஃப் இருக்கும்ன்றதை மட்டும் நீங்க மைண்ட்ல நினைச்சிட்டீங்கன்னா போதும். அதே மாதிரி உங்களோட நீங்க எந்த கடவுளை வந்து ரொம்ப நாளா வேண்டிட்டு இருந்தீங்களோ, ஆனா இப்ப வந்து அவங்கள ரொம்ப வேண்டதில்ல. ரொம்ப நாளா வந்து ஒரு பயங்கர ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சிருக்கலாம், ஏதாவது பரிகாரங்கள் வச்சிருந்திருப்பீங்க. அது ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க நினைச்சிருந்திருக்கலாம். சோ ஆனா அது வேண்டிட்டு, ஆனா இப்ப நீங்க அதை வேண்டாம விட்டுருந்தீங்க அப்படின்னாலும் அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து உங்களுக்கு பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு. இப்ப நான் சொல்றப்பயே உங்களோட மைண்ட்ல ஏதாவது ஒரு காடோ காடஸோ வருவாங்க. ஸோ அவங்க கிட்ட இவ்வளவு பரிகாரம் பண்ணி நமக்கு என்ன நடந்துச்சு, ஒண்ணுமே நடக்காம இருக்கே இன்னும் அப்படின்னு நினைச்சதெல்லாம் ஒரு டைம் பீரியடுக்காக தான், ஒரு சில காரணங்களுக்காக தான் வெயிட்டிங்ல இருந்திருக்கு. நீங்க யார அந்த வருஷத்துக்கு முன்னாடி வேணுனீங்களோ அவங்க வந்து அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் இப்போ உங்களுக்கு ரொம்ப ஃபுல்லா இருக்கு. அதுவும் வந்து ஒரு ஹெவன்லி லவ் இருக்கு. உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸோட முன்னோர்கள்லாம் இருக்காங்கல்ல, உங்களோட ரொம்ப க்ளோஸா இருந்து இறந்தவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து அந்த கனெக்ஷன் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு. உங்களோட வீட்டுல இருக்க எல்லாருக்குமே இருக்கு. அவங்க வந்து உங்ககிட்ட வந்து நான் இருக்கேன், நீ கவலையே படாத அப்படின்னு சொல்றத உங்களால ரொம்பவே நல்லா உணர முடியும். சிலருக்கு அவங்களால வந்து அது கேட்க கூட முடியும். அந்த வாய்ஸ் அவங்க சொல்ற மாதிரியே இருக்கு, என் கூட இவங்க இருக்கிற மாதிரியே இருக்கு. அது வந்து உங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கற மாதிரி இருக்கிறது எல்லாமே உங்களை நல்லா சென்ஸ் பண்ண முடியும். இந்த ஒரு விஷயம் வந்து உங்களோட 7 சக்ராஸையும் பேலன்ஸ் பண்ணக்கூடிய அமைப்பை வந்து ரொம்ப பெட்டரா கொடுக்குது.
அதே மாதிரி உங்களால ரொம்ப கிரியேட்டிவா திங்க் பண்ண முடியும். உங்களோட கிரியேட்டிவ் திங்கிங்கை நல்ல விதத்துல யூஸ் பண்ணுங்க. நிறைய விஷயங்கள் உங்களோட பிஸ்னஸ்ல வந்து நல்ல கிரியேட்டிவா யோசிப்பீங்க. உங்களோட ஒர்க்ல வந்து ரொம்ப ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ணுவீங்க. இந்த மந்தோட ஸ்மார்டஸ்ட் ஒர்க்குன்ற மாதிரிலாம் அவார்ட் கொடுப்பாங்கல்ல, அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. நீங்க ஒரே ஒரு விஷயம் பண்ணுங்க, கொஞ்சம் டைம் எடுத்து உங்களுக்குன்ட்டு ஒரு டைம் எடுத்து நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, இப்ப என்ன உங்களோட தாட்ஸ் போயிட்டு இருக்கு, ஒரு 20 மினிட்ஸ்க்கு ஃபோன் ஆஃப் பண்ணி வச்சிருங்க. உங்களோட வீட்டுல எல்லாம் சொல்லி வச்சிருங்க, யாரும் என்ன ஒரு 20 நிமிஷம் டிஸ்டர்பே பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தனியா ஒரு ரூம்ல போய் உட்காந்து ஒரு பேப்பர் நோட் எடுத்து நீங்க என்ன உங்களோட மைண்ட் தாட்ஸ் ஓடுது, ஒரு அந்த 20 மினிட்ஸ்ல ஃபர்ஸ்ட் ஒரு 5 நிமிஷம் எதுவுமே பண்ணாதீங்க. ஐஸ் க்ளோஸ் பண்ணி அப்படியே அமைதியா உட்காந்துருக்கேன். அப்ப வந்து நிறைய தாட்ஸ் என்னென்னமோ எல்லாமே ஒரு 100 தாட்ஸ் கிட்ட அதை இதை வந்து டச் பண்ணிட்டு போகும். அதுல ப்ரியாரிட்டைஸ் பண்ணி என்ன வந்து நீங்க ரொம்ப நினைச்சிட்டே இருக்கீங்க மைண்ட்ல, அது வந்து உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கா, இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரலாம் அப்படின்னா இதுக்கு என்னென்னலாம் வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்கு, நான் என்ன பண்ணலாம், நான் என்ன பிஸ்னஸ் பண்ணா எனக்கு பெட்டரா இருக்கும், இதெல்லாம் வந்து நீங்க எழுதுறத அப்படியே பண்ணணும்ட்டு இல்லை. இது ஏன்னா உங்களோட மைண்ட்ல வந்து நிறைய கிரியேட்டிவா இருக்கு, அதை வெளியே வந்து கொண்டுட்டு வர முடியாம நல்ல கிரியேட்டிவ் ஐடியாஸ்லாம் அப்படியே அடங்கி போயிடுது. ஸோ அதனால இந்த மாதிரி ஒரு ஜேர்னல் எழுதுறீங்க, உங்களோட தாட்ஸ் எல்லாம் அதுல எழுதுங்க, உங்களுக்கே ஒரு ஐடியா வரும். உங்களோட லைஃப்ல என்ன நம்ம பண்ணலாம், நான் பண்ணிட்டு இருக்கிறது பெட்டரா இருக்கா, நான் பண்ணிட்டு இருக்கிறது என்னோட லைஃப் பர்பஸை நோக்கி நான் போயிட்டு இருக்கேனா, இல்ல நான் தடம் மாதிரி வேற ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்கேனா, நான் என்னோட லைஃப்ல ஃபோக்கஸை மாத்தணுமா அப்படின்றதெல்லாம் நீங்க இப்படி இந்த மாதிரி ஒரு 20 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த வாரத்துல உட்காந்து எழுதி பாருங்க. ஏன் வந்து இந்த வாரத்துல உட்காந்து எழுதி பாருங்க அப்படின்னு சொல்றேன்னா, உங்களுக்கு வந்து இந்த ஹெவன்லி கனெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப பெட்டரா இருக்கு. அப்ப நீங்க எழுதுறப்பவே கிரியேட்டிவ் ரைட்டிங்னு ஒரு பேட்டர்ன் இருக்கு. இப்ப நம்ம பயங்கரமா ஏஞ்சலை வேண்டி விடிய காலையில எல்லாம் எழுதுறோம்னு வச்சுக்கோங்களேன், சில விஷயம் அப்படியே அதை ஒரு ஆன்சர் கொடுக்குற மாதிரி வரும், நம்மள அறியாம ஒரு ஆன்சர் கொடுக்குற மாதிரி வரும். இது ஒரு பேட்டர்னே இருக்கு கிரியேட்டிவ் ரைட்டிங்னு, ஏஞ்சல் ரீடர்ஸ்லாம் பண்ற ஒரு பேட்டர்ன் இது. ஸோ அந்த மாதிரி அந்த ஒரு டிவைன்லி பிளெஸ்ஸிங்ஸோட உங்களால எழுத முடியும். உங்களோட லைஃப்க்கு உண்டான சொல்யூஷனை நீங்களே கண்டுபிடிச்சிக்க முடியும், எந்த தேடலும் நீங்க பண்ணவே தேவையில்லை. ஸோ அதை இந்த வாரம் பண்ணி பாருங்க, கண்டிப்பா மனசும் அமைதியா இருக்கும், உங்களுக்கு ஒரு கிளாரிட்டியும் கிடைக்கும். அந்த கோல் செட்டிங்கை நோக்கி நீங்க நெக்ஸ்ட் லெவலுக்கு மூவ் ஆக ஆரம்பிப்பீங்க. இதுதான் நம்பர் 1 நினைச்சவங்களுக்கு அருமையான angels message. ஓகே, நம்பர் 2 நினைச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
நம்பர் 2 நினைச்சவங்க, உங்க வீட்டுல வந்து குழந்தைகளோட வரவு இருக்கு, பிரெக்னன்சிக்காக எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்னா அது வந்து ரொம்ப பாசிட்டிவா அமையும். இப்ப வந்து புதுசா உங்களோட வீட்டுல ஒரு நியூ பர்சன் ஜாயின் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஒரு புது ரிலேஷன்ஷிப் அட்ராக்ட் பண்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. இப்ப நீங்க யாரையாவது வந்து புடிச்சு அவங்க கிட்ட வந்து பேசணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்ப அவங்களாம் வந்து உங்ககிட்ட பேசுறதுக்கான சான்சஸ் இருக்கு. இப்ப கல்யாணத்துக்காக பாக்குறீங்கன்னா அந்த அமைப்பு உங்களுக்கு ஜாதகம் எல்லாம் பாக்குறீங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஈக்குவலா புடிச்சு அமையறதுக்கான சான்சஸ் இருக்கு. இப்ப யாரோ ஒரு பர்சன் வந்து நீங்க வந்து பேசணும்னு நினைக்கல, ஆனா அவங்களோட கனெக்ஷன் அடிக்கடி வந்துட்டே இருக்கு, உங்களுக்கும் வந்து அது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா அதெல்லாம் வந்து ஏஞ்சல்ஸோட கனெக்ஷனால தான் வந்துட்டு இருக்குன்றத உங்களால நல்லா புரிய ஆரம்பிக்கும். அந்த பர்டிகுலர் பர்சனை பாக்குறப்ப மட்டும் சில பர்டிகுலர் ஏதாவது உங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஏதாவது ஒரு நம்பரை ரிப்பீட்டடா பாப்பீங்க, ஏதாவது ஒரு பொருளை ரிப்பீட்டடா பாப்பீங்க. அந்த ஒரு பர்சனை நினைக்கிறப்ப அந்த ஒரு விஷயம் கனெக்ட் ஆகிக்கிட்டே உங்களுக்கு இருக்கும். அப்போ வந்து நீங்க ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம், இந்த ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸோட சம் கனெக்ஷன் நமக்கு ஏற்பட்டுட்டு இருக்கு இவங்க கூட அப்படின்றது. அது உங்களுக்கு இந்த வாரம் நல்லா இருக்கு. அதே மாதிரி உங்களோட சின்ன வயசுல நீங்க வந்து ஒரு ஸ்கூல் படிக்கல, இல்ல காலேஜ் படிக்கல, இல்ல அதுலயும் இன்னும் ஒரு 5th standard அந்த மாதிரி டைம்ல ரொம்ப ஏதாவது பிரச்சனைகள் எல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணியிருந்தீங்க. அந்த டைம்ல வந்து ரொம்ப ட்ராமா மாதிரி ஏதாவது நடந்திருந்துச்சு உங்களுக்கு. அது ஒரு வேளை பேரண்ட்ஸ் கூடயா இருந்திருக்கலாம், இல்ல வேற ஏதாவது அபியூஸ் நடந்திருக்கலாம், வேற யாராவது உங்களை ரொம்ப ஹார்ஷா திட்டி இருந்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரி விஷயத்த உங்களோட மனசுல இருந்து நீங்க ஹீல் பண்ணிட்டீங்க, அவங்கள மன்னிச்சு விட்டுருங்க, அவங்கள வந்து இனிமேல் வந்து அந்த எதிர்பார்ப்பு யாருக்கிட்டையும் வைக்காதீங்க. அந்த முடிஞ்ச இடத்துல அந்த மன்னிப்பும் மறக்கிறதும் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட இன்னர் சைல்டு ஹீல் ஆகும், உங்களோட உள் மனசு ஹீல் ஆகும். ஸோ ஒன்ஸ் அது ஹீல் ஆச்சு அப்படின்னா இப்ப இருக்க ரிலேஷன்ஷிப் கூட உங்களோட லைஃப் வந்து ஹாப்பியா இருக்கும். நீங்க அது உங்களை அறியாமலே ஹீல் ஆகாம இருக்கிறப்ப இப்ப வந்து உங்களோட லைஃப்ல உங்களோட வயசு, நீங்க எந்த வயசுல அந்த ட்ராமாவை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தீங்களோ அந்த வயசுல வந்து உங்க குழந்தைங்க இருக்காங்கன்னா அதே வயசுல அவங்களுக்கு உங்களை அறியாம அதெல்லாம் பாஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஏற்படாம இருக்கிறதுக்கு அந்த சில விஷயத்த நினைச்சு நான் வந்து ஒரு மன்னிச்சுட்டேன், இது வந்து என் லைஃப்ல வந்து தெரியாம நடந்துருச்சு, அவங்களோட நாலேஜ் வந்து இவ்வளவுதான் இருந்தது அப்படின்ற மாதிரி எதையாவது ஒண்ணு உங்களுக்குன்ட்டு அந்த எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ் எடுத்து மன்னிச்சு விட்டுருங்க, மறந்து விட்டுருங்க. மறக்கணுன்றது வந்து முடியாது, மன்னிச்சு விடுறப்போ அந்த விஷயம் திருப்பி நம்மளோட மைண்டுக்கு வந்துச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து அது ரொம்ப பெருசா ஹர்ட் ஆகாது. ஸோ அதனால மன்னிச்சு விடுங்க. இப்போ உங்களோட இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை உங்களால ரொம்ப பெட்டரா ஹாப்பியா உங்களை சுத்தி கொண்டுட்டு வர முடியும். இது ஏன் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஆகுது அப்படின்னா, நீங்க ரொம்ப சென்சிட்டிவான பர்சன். ஒரு சின்ன விஷயத்துக்கும் மனசு வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம், ரொம்ப சாஃப்ட் ஹார்ட்டட் பீப்புள். நீங்க ஏதாவது யாராவது வந்து ஹார்ஷா ரெண்டு வார்த்தை பேசிட்டாங்க அப்படின்னா அப்படியே டவுன் ஆயிடுவீங்க. அந்த நீங்க டவுன் ஆகுறது உங்களோட ஃபேஸ்லயே நல்லா தெரியும். நீங்க அப்படியே பெரிய வெளியே தான் வந்து பயங்கரமா அப்படியே சீன் போட்டு பேசுவீங்க, ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருக்க மாதிரி தெரியும். உங்களோட ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன் வந்து உங்களை ஏதாவது ஹார்ஷா ரெண்டு வார்த்தை பேசினாங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு திருப்பி பேச கூட வராது. ரொம்ப எமோஷனல் ஆகுது, ரொம்ப டவுன் ஆயிடுறது. இது வந்து தப்பான விஷயம்லாம் இல்ல. இந்த மாதிரி இவ்வளோ சென்சிட்டிவா இருக்கிறது, எக்ஸ்ட்ரா சென்சிட்டிவா இருக்கிறவங்க எல்லாம் வந்து ரொம்ப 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 நல்லவங்க. அவங்களாலதான் வந்து யாரையும் அடுத்தவங்களை வந்து ஹர்ட் பண்ண முடியாது. அப்படி வந்து அடுத்தவங்க யாராவது ரொம்ப வந்து பிரச்சனை பண்ணாலும் அதை அவங்களுக்குள்ளேயே நினைச்சு நினைச்சு ரொம்ப புழுங்கிட்டு இருப்பாங்களே தவிர அதை போய் வந்து காட்டவும் மாட்டாங்க, பெருசா ஷேர் பண்ணவும் மாட்டாங்க. தேவையில்லாம இவங்களோட மைண்டும் ஹெல்த்தையும் கெடுத்துக்குவாங்க. ஸோ அதனால வந்து இது நல்ல ஒரு குவாலிட்டிஸை கொடுக்குற ஒரு விஷயம்தான். இருந்தாலும் இவ்வளோ எமோஷனலா இருக்கிறப்போ என்ன சொல்றதுன்னு தெரியல, இவ்வளோ எமோஷனலா இருக்க வேண்டாம். கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க உங்க கூட இருக்கவங்க கூட, கொஞ்சம் மைண்டை ரிலாக்ஸ்டா வச்சுக்கோங்க. அதுவே உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். கூட இருக்கிறவங்களும் சந்தோஷமா இருக்கிறதுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும். நீங்க வந்து உங்களுக்கு என்னென்ன விஷயம் இப்ப நடந்துட்டு இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு வந்து நீங்க வேண்டின விஷயங்களுக்கு எல்லாம் ப்ரேயர்ஸ்க்கு, உங்களோட ப்ரேயர்ஸ்க்கு எல்லாம் இப்ப ஆன்சர் கிடைக்கக்கூடிய டைமா இருக்கு. அது வந்து நீங்க உங்களுக்காக வேண்டி இருந்திருக்கலாம், இல்ல உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக வேண்டி இருந்திருக்கலாம். நீங்க வேண்டின வேண்டுதலுக்கு ஆன்சர் கிடைக்க போகுதுன்றது வந்து இந்த வாரமே உங்களுக்கு தெரியும். இல்ல வரக்கூடிய வாரத்துல இதுக்குண்டான சான்சஸ் இருக்கு. நீங்க உங்களோட வேண்டுதல் சக்சஸ் அப்படின்றது வந்து நல்லாவே பார்க்க போறீங்க. அதுக்குண்டான அமைப்பு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு.
உங்களோட வீட்டில் இருக்கவங்கள, உங்களை சுற்றி இருக்கிறவங்கள நல்ல ஒரு டேக் கேர் பண்ற பர்சனாக தான் வந்து நீங்க இருப்பீங்க. உங்களை மாதிரி நீங்க வந்து அந்த இடத்துல இல்லை அப்படின்னா வந்து அந்த இடமே வந்து பிரேக் ஆயிடும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து நீங்க இந்த இடத்துல ப்ளே பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களோட லைஃப் பர்பஸே நீங்க இப்ப செஞ்சுட்டு இருக்க வேலை தான். உங்களோட இந்த டேக் கேர் பண்றது, எல்லாத்தையும் கேரிங்கா பாத்துக்கிறது, ஒரு விஷயம்னா எல்லாத்துக்கும் உடனே வந்து மனசு விட்டு ஹெல்ப் பண்றது, இதுதான் வந்து உங்களோட லைஃப் பர்பஸாவே நீங்க வச்சுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு டெடிகேட்டடா இருப்பீங்க யார் கூடயாவது வந்து ஒரு அட்டாச்மெண்ட் ஏற்பட்டுச்சு அப்படின்னா. ஸோ இதுதான் நம்பர் 2 நினைச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 3 நினைச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 3 நினைச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 3 நினைச்சவங்க 678 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க. நீங்க வந்து உங்களை சுத்தி உங்களோட எமோஷனல் ஃபீலிங் எப்படி இருக்குன்னு நோட்டீஸ் பண்ணி பாருங்க. அதாவது எமோஷனல் ஃபீலிங்னா உங்களுக்கு ரொம்ப கோவம் வருதா, நீங்க கோவம் வந்து யாரையாவது சுத்தி ரொம்ப திட்டுறீங்களா, இல்ல வந்து நல்ல ஒரு லவ் ஃபீல் உங்களுக்கு இருக்கு, உங்களை சுத்தி வந்து நல்ல ஒரு எல்லார்ட்டையும் நல்லா பேசுறீங்க, அந்த பாண்டிங் வந்து நல்லா கிரியேட் பண்றீங்க, அப்படி இருக்கீங்களா, இல்ல எதுவுமே வந்து அக்செப்ட் பண்ண முடியல, யாராவது இந்த பொருளை எடுத்து இங்க வச்சுட்டாங்கன்னா கூட என்னால அக்செப்ட் பண்ண முடியாது, எதுக்கு இதை எடுத்து இங்க வச்ச, நான் இங்க தானே வச்சிருந்தேன் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு அந்த எமோஷன் ட்ரிகர் ஆகுதா, இல்ல இப்ப வந்து உங்களோட வீட்டுக்கு யாராவது வேலை செய்ய வர்றாங்க, இல்ல உங்களோட மேனேஜர் ஏதாவது ஒரு ஒர்க் சொல்லிட்டாங்க, அது வந்து அந்த டைம்ல பண்ண முடியல அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப ஒரு ஃபியர்ஃபுல்லான ஃபேக்டரை கிரியேட் பண்ணுதா அப்படின்றத உங்களோட எமோஷன்ஸை ரொம்ப நோட்டிஃபை பண்ணுங்க. அதை வந்து நோட்டிஃபை பண்ணிட்டு அதை திருப்பி அது தப்பான எமோஷன்ஸா இருந்ததுன்னா அதை வந்து மாத்திக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு வந்து உங்களோட உடல் ரீதியாகவும் சரி, எமோஷன்ஸ் மன ரீதியாகவும் சரி, சில நோட்டிபிகேஷன்ஸ்லாம் வந்து டிவைன் கனெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து காலில் இந்த வலி ரொம்ப நாளா இருக்கு, இது இருந்துட்டே இருக்கு, இது பார்க்கலாமா, இது அப்படியே சரியா போயிடுமா அப்படின்னு நினைச்சிட்டே இருக்கீங்கன்னா அதுக்கு போய் ஒரு டாக்டரை பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்துங்க, அது வந்து சரியா போகும். ஏன்னா உங்களுக்கு எல்லாமே தெளிவா ஏஞ்சல்ஸ் காட்டி கொடுத்துட்டே இருக்காங்க. நீங்க வந்து பார்த்துக்கலாம், இது என்ன பெரிய இது அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் வந்து ஸ்கிப் பண்ணி போறீங்க, எல்லாத்தையும் போஸ்ட்பான் பண்ணி விடுறது, அப்புறம் பார்த்துக்கலாமே, நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளான்னைக்கு பார்த்துக்கலாம்னு போஸ்ட்பான் பண்ணி விடுறீங்க. ஸோ இந்த மாதிரி சில விஷயம் உங்களுக்கு வந்து அடிக்கடி ஏதாவது தோணுது, ஏன் நம்ம இப்போ எப்போ இந்த டைம் இப்படியே பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு தோணுச்சுன்னா அதை எப்படி கிளியர் பண்ணி வெளியே ஒடியாந்துடலாம் அப்படின்றத மட்டும் கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களோட கூட இருக்க ஏஞ்சல்ஸ்லாம் நீங்க ஏதாவது கேட்டீங்கன்னா தான் கொடுப்பாங்க. நீங்க கேளுங்க, நீங்க கேட்காம என்ன போற போக்குல போயிட்டு இருக்கட்டும்னு விடுறதை விட நீங்க நம்மளோட லைஃப்ல வந்து இதை அட்ராக்ட் பண்ணணும், எனக்கு இதெல்லாம் தேவை அப்படின்றதெல்லாம் நீங்க கேளுங்க. அந்த நீங்க கேட்கறதுமே விடிய காலையில அமைதியா எந்த சவுண்டும் இல்லாதப்ப, விடிய காலையிலலாம் ஒரு 3:30 மணிக்கு மேல 6 மணி டைம்குள்ள இந்த டைம்ல வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அது அமைதியா ஒரு இடத்துல உட்காந்துட்டு உங்க பக்கத்துல வந்து ஏஞ்சல்ஸ் இருக்காங்க அப்படின்றத நல்லா இது வந்து நீங்க சந்தேகப்பட்டெல்லாம் கேட்டீங்கன்னா கேட்கவே கேட்காதீங்க. நிஜமாலுமே பக்கத்துல ஏஞ்சல்ஸ் இருக்காங்க, நீங்க சொல்றதை கேக்குறாங்க, உங்களுக்கு அவங்க பண்ண போறாங்க அப்படின்ற நம்பிக்கையோட இப்ப நீங்க நல்லா படிக்கணும்னு நினைக்கிறீங்களா, மனசு விட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே சொல்லுங்க, ஏஞ்சல்ஸ் நான் வந்து நல்லா படிக்கணும், சூப்பரா மார்க் வாங்கணும், நான் இவ்வளோ டார்கெட் பண்ணியிருக்கேன், இதுக்கு உண்டான பிளெஸிங்ஸ் எல்லாம் எனக்கு கொடுங்க, நான் இப்ப படிக்க போறேன், நான் படிச்சது எதுவுமே என் மைண்ட்ல இருந்து போகக்கூடாது, எக்ஸாம் ஃபியர் எனக்கு வரக்கூடாது, நான் நல்லா எக்ஸாம் எழுதணும், என்னோட ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்கணும், அந்த எக்ஸாம் பேப்பர்ல வந்து எதுவுமே மார்க் வந்து 0 மார்க் எல்லாம் போட்டுறவே கூடாது, எல்லாம் ஃபுல் மார்க் வரணும். இது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னேன். அவங்கவுங்க உங்களோட வேலையில இப்ப நீங்க பிசினஸ் பண்றீங்க, ஒர்க் பண்றீங்க, கடை வச்சிருக்கீங்க, ஆஃபீஸ் வச்சிருக்கீங்க, என்ன வேணாலும். ஸோ உங்களோட விஷயம் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்க கேட்காம இருக்கீங்க. ஏஞ்சல்ஸ் எல்லாம் எப்படின்னா பக்கத்துலதான் இருப்பாங்க, வேடிக்கை தான் பார்த்துட்டு இருப்பாங்க. அது நம்மள குறைலாம் சொல்ல முடியாது. அவங்களோட படைக்கப்பட்ட விதம் வந்து அப்படி. நம்ம வந்து கேட்கறோம் அப்படின்னா பயங்கர நம்பிக்கையா கேட்கறோம்னா அது கிடைக்கும். அப்ப கிடைக்குது பாத்தீங்களா? இது நான் சொல்றது வந்து உங்களுக்கு அவ்வளவா எவ்வளோ மனசுக்குள்ள படுதுன்னு தெரியல. இது நீங்க ஒண்ணு ஏதாவது ஒரு சின்ன விஷயம் கேளுங்க, கேட்டு பார்த்து நடக்கும்ல, அப்ப வந்து நீங்க நம்புவீங்க, அப்ப வந்து நீங்க 4 பேருக்கு சொல்லுவீங்க. இது ஏஞ்சல்ஸ்ன்ற வார்த்தைய நான் இந்த இடத்துல யூஸ் பண்றேன். ஏஞ்சல்ஸ்னா நீங்க வந்து இப்படி நினைச்சுக்காதீங்க, கிறிஸ்டியானிட்டி வேற மாதிரி இவங்க மட்டும்தான் கும்பிடுவாங்க அப்படி கிடையாது. ஏஞ்சல்ஸ்ன்ற ஒரு வார்த்தை இப்ப குழந்தைன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி அது நம்ம குழந்தையா இருந்தாலும் நம்ம குழந்தை, பக்கத்து வீட்டு குழந்தையா இருந்தாலும் குழந்தை தான். ஸோ எல்லா குழந்தைகிட்டையும் நம்ம ஒரு கேரிங்கை வந்து காட்டுவோம்ல. ஸோ ஏஞ்சல்ஸ், நம்மளோட கார்டியன் ஏஞ்சல்ஸ் நம்மளை சுத்தி இருப்பாங்க நமக்கு சப்போர்ட் பண்ண. உங்களோட குலதெய்வம் உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் தான். நீங்க எந்த காடை வந்து நீங்க பெருமாளை வென்றீங்க, முருகனை வென்றீங்க, சாய்பாபாவை வென்றீங்க, நீங்க யாரை வேண்டுனாலும் அவங்க தான் ஏஞ்சல்ஸ்ன்னு இந்த இடத்துல இந்த டேர்மை நான் அந்த இடத்துல யூஸ் பண்றேன். ஸோ நீங்க யாரை வேணாலும் உருவகப்படுத்துங்க, படுத்தி காலையில டைம்ல உங்களுக்கு இதெல்லாம் நடக்கணும்னு வேண்டி பாருங்க. இது வேண்டி உங்களுக்கு நடக்கலன்னா அப்புறம் பாத்துக்கலாம், நடக்காமலாம் இருக்க வாய்ப்பே இருக்காது. நீங்க வந்து கேட்டதுக்கு உங்களுக்கு ஆன்சர் கிடைக்காம போகவே போகாது. ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த பிளெஸ்ஸிங்ஸ் வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு. இதுல உங்களுக்கு நடக்க போறது என்னன்னா பயங்கர நம்பிக்கை கொடுக்க போகுது. நீங்க என்னெல்லாம் நம்புறீங்களோ அதெல்லாம் வந்து அப்படியே நடக்க போகுது. இது ரெண்டும் பாயிண்ட் ஒண்ணுதான் ஆக்சுவலா. ஸோ நீங்க நம்புனீங்கன்னா நடக்கும், நீங்க நம்பி பாருங்க, நடக்க போகுது. அதுக்குண்டான தைரியத்தை வந்து ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி சிலர் வந்து உங்களுக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடிய மக்கள் உங்களோட லைஃப்ல இந்த டைம் பீரியட்ல அட்ராக்ட் ஆவாங்க. அவங்களுக்கு வந்து சில ஐடியாஸ் எல்லாம் உங்களுக்கு சொல்லுவாங்க, அவங்களோட லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ணுவாங்க. அப்ப வந்து இந்த விஷயத்த நம்ம பண்ணலாம், இந்த விஷயத்த நம்ம பண்ண வேண்டாம் அப்படின்ற முடிவுகள் வந்து தெளிவா எடுப்பீங்க. உங்களுக்கு கைட் பண்றவங்க ரொம்ப கான்பிடென்டான ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்கக்கூடிய பர்சனா இருப்பாங்க. நல்ல பொசிஷன்னா அவங்களோட சொசைட்டிலயும் ஒரு நல்ல நேமா இருக்கும், அவங்களோட ஏர்னிங்கும் வந்து பெட்டரா இருக்கும், அவங்களோட பேக்கப் எதுவுமே இல்லாம அவங்களா தானா உருவாகி வளர்ந்த ஒரு அவங்களையே செதுக்கிக்கிட்ட ஒரு பர்சனா இருப்பாங்க. ஸோ அவங்களோட சப்போர்ட் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு சப்போர்ட் ஒரு டைம்ல வந்து நல்லா கிடைக்குது அப்படின்னா அதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு நீங்க அதெல்லாம் ஃபாலோ பண்ணி போறதுதான் உங்க வேலை. ஸோ இதுதான் நம்பர் 3 நினைச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். உங்களுக்கு யாருக்கெல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு யாருக்கெல்லாம் வந்து இது கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வரக்கூடிய 26, 27, 28 ரெய்கி லெவல் 1ஓட கிளாஸ் இருக்கு. ஸோ மேஜிக்கை சென்ஸ் பண்ண அந்த கிளாஸ்க்கு வாங்க, நம்ம அங்கே மீட் பண்ணலாம். Thank you.